Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
எம்எல்ஏ அருள் அவர்களை நீக்கினார் அன்புமணி. ஆனா நீக்கிறதுக்கான அதிகாரம் அவர்கிட்ட கிடையாது, அவர் கொறடா அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொன்னாங்க. இப்போ அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் வந்து கொறடாவிலேருந்தே நீக்கணும் அருளை அப்படின்னு சொல்லி சபாநாயகர்ட்ட மனு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இது அடுத்த கட்டத்தை நோக்கி தீவிரமா நகர ஆரம்பிச்சிருச்சா?
சரியா சொன்னீர்கள். அடுத்த கட்டத்தை நோக்கி தீவிரமாக நகர்ந்து விட்டது. ஃபார் ஆல் ப்ராக்டிக்கல் பர்பஸஸ் ரெண்டு பாமக, ராமதாஸ் தலைமையிலான பாமக, அன்புமணி தலைமையிலான பாமக. அப்படி இருக்கும்போது ரெண்டு தரப்பும் மாற்றி மாற்றி நீக்கம், மாற்றி மாற்றி சேர்த்தல், இப்படிதான் போயிட்டு இருக்கு. முதல் தடவையா இப்பதான் வந்து இந்த ஃபைட்டு சட்டமன்ற வளாகத்துக்குள்ள போயிருக்கு. அதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும். இது வரைக்கும் பொது வெளியில இருந்துச்சு. நிறுவனரை வந்து அன்புமணி கட்சியிலிருந்து நீக்க முடியாது. ஏன்னா அவர் ஃபவுண்டர். ஃபவுண்டரை எப்படி நீக்க முடியும்? டாக்டரை. ஸோ பெரியவரை நீக்க முடியாது. பெரியவர் ஆதரவு நிலைப்பாடு உள்ள பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், பல்வேறு பொறுப்புல இருந்தவங்களெல்லாம் அன்புமணி நீக்கி மீண்டும் பெரியவர் சேர்த்துட்டாரு. பெரியவர் நீக்கினவர் அன்புமணி சேர்த்துட்டாங்க. இப்போ யார் யார் என்னென்ன பதவியில் இருக்காங்கன்னு பாமகல இருக்கவங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நமக்கு தெரியல. சட்டமன்ற வளாகத்துக்குள்ள பிரச்சனை போகும்போது பழைய உதாரணங்களை வச்சு சபாநாயகர் முடிவு எடுப்பார். எப்போதுமே சபாநாயகர் முடிவு இறுதியானது. எப்போனாலும் முடிவு எடுக்கலாம், தள்ளியும் போடலாம். இதுல பழைய உதாரணங்கிறது ஒரே ஒரு எம்எல்ஏ பாமகல இருந்தப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் பெரியவர் ராமதாஸுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பண்ருட்டியில போட்டி பொதுக்குழுவை கூட்டினார் பண்ருட்டி ராமச்சந்திரன் தொண்ணூத்தி மூணு. டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இதுதான் ஒரிஜினல் பாமக என்று தேர்தல் ஆணையத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் வந்து கடிதம் கொடுத்தார். அப்ப சபாநாயகர் வந்து சேடப்பட்டி முத்தையா, இதே பிரச்சனை தான், ஆனா ஒரே ஒரு எம்எல்ஏ, இப்ப கூடுதல் எம்எல்ஏக்கள். சேடப்பட்டி முத்தையா முடிவெடுத்தது பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஒரு வகையில ஆதரவு மாதிரி. என்ன காரணம்னா, அப்ப இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சர், அவங்க வந்து பெரியவர் ராமதாஸுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை அவங்க எடுக்க விரும்பல. எனவே சட்டமன்ற வளாகத்துக்குள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையிலான பாமகவும் வெளியில வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களை நிறுவனராக கொண்ட பாமகவும் இயங்கியது. இதெல்லாம் தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் இதுதான் நிலவரம். தொண்ணூத்தி ஆறு பாமக தனி அணி, பாமக வாழப்பாடி ராமமூர்த்தி. வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து திவாரி காங்கிரஸ்னா அப்போ அர்ஜுன் சிங் தலைமையிலான காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டு அர்ஜுன் சிங் தலைமையிலான காங்கிரஸ். மலர் சொரியும் மங்கைன்னு ஒரு விசித்திரமான சின்னம், ஒரு பெண் வந்து ஒரு குடத்துல இருந்து பூவெல்லாம் கொட்டிட்டு இருக்க மாதிரி, உலகத்துல எவனாலையும் அதை வரையவே முடியாது, அப்படியான ஒரு சின்னம்.
ம். ம்.
அதுல வாழப்பாடி ராமமூர்த்தி தான் அடிபட்டாரு. அவர் நல்ல தலைவரா வளர்ந்து வந்தாரு. அவரோட சேலம் கூட்டத்துக்கெல்லாம் நான் தொண்ணூத்தஞ்சுல பேசலாம் போயிருக்கிறேன்.
டாக்டர் ராமதாஸ்க்கு லாபம் என்னன்னா நாலு எம்எல்ஏக்கள் அவங்க வந்து கிட்டத்தட்ட அது பாமக தனித்து போட்டிட்டதுக்கு சமம் தான். நாலு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. பேராசிரியர் தீரன் அதில் ஒருத்தர். பேராசிரியர் தீரன் தான் பாமகவோட கான்ஸ்டியூஷன் எழுதினவர். அவர் அதுக்கு பிறகு ராமதாஸ் அவர்களோட முரண்பட்டு போட்டி பாமக நடத்தினாரு.
ம்.
அது தீரன் பாமகன்னு அதுக்கு பேரு. இப்போ டாக்டரோட தான் இருக்கிறாரு. என்னன்னா சீனியர் பர்சனை ஒன் இயர் ஓட்டு வங்கிங்கிறது அது பெரும்பாலும் வந்து டாக்டரை நம்பித்தாங்க.
ம்.
அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கலாம், ஆனா ஒன் இயர் ஓட்டு வங்கிங்கிறது கேஸ்ட் பேஸ்டு. நீ கம்யூனிட்டிக்கு பாடுபட்டவங்களை தான் ஒரு கம்யூனிட்டி ரெக்கக்னைஸ் பண்ணும். நீ கம்யூனிட்டியில பிறக்கிறதுனால மட்டும் ரெக்கக்னைஸ் கிடைச்சிடாது. நம்ம எல்லாரும் இந்தியாவில எல்லாரும் ஏதாவது ஒரு கம்யூனிட்டில தான் நம்ம பிறக்கணும். நம்ம பிறக்கிற கம்யூனிட்டி நமக்கு ஆதரவா இருக்கா? நம்ம கம்யூனிட்டிக்காக பாடுபடணும். அன்புமணி அப்படி பெரிய அளவுக்கு பாடெல்லாம் படலை. அது பாடுபட்டது டாக்டர் ராமதாஸ். ராமதாஸ் சொன்னால் வேத வாக்கு, அன்புமணி சொன்னால் விவாத பொருள். இதுதான் எப்போதுமே. அப்போ பேராசிரியர் தீரன் சீனியர் பர்சன், பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆரம்ப காலம், அதாவது சி என் ராமமூர்த்தி இந்த மாதிரி ஆரம்ப காலகட்டங்கள்ல கூட இருந்தவர்.
ம்.
அது அது தனி கதை தான். அது ராமதாஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்க முடியாது, ஏனென்றால் அவர் நிறுவனர், இது அடிக்கோடு. அப்போனா அன்புமணி கொறடா பதவியிலிருந்தும் எம்எல்ஏ பதவியிலிருந்தும் அருளை தூக்குனா இன்னொரு எம்எல்ஏ இருக்காருல்ல ஜி கே மணி, அப்படின்னா அபிஷியலா பாமக ரெண்டா உடைஞ்சிருக்குன்னு சபாநாயகர் ரெகனைஸ் பண்ணிடுவாரு.
ம்.
சரி, திமுகவுக்கு லாபம். நீங்க சட்டமன்ற வளாகத்துக்குள்ள ஃபைட்டை கொண்டு போயிட்டீங்கன்னா அது ஒரு சிங்கிள் டிசிஷன். அதாவது சபாநாயகர் தான் தீர்ப்பு.
ம்.
சபாநாயகர் எந்த கட்சியை சேர்ந்தவர்? அவரு எப்பவுமே எப்பவுமே அப்படித்தானே.
திமுக.
சபாநாயகர் சேடப்படி முந்தைய எந்த கட்சியை சேர்ந்தவர்?
ம்.
அண்ணா திமுக. அப்ப அவர் எடுக்கிற முடிவு தானே. அப்ப அவர்
இல்ல, அப்ப அப்ப திமுக எப்படி கையாளும்? அப்போ பண்ருட்டி இருக்கிறப்போ ஜெயலலிதா, இப்போ ஸ்டாலின்.
அதாவது இதுல
ஏற்கனவே நமக்கு அந்த ஓபிஎஸ் அதிமுகவுல ஓபிஎஸ்க்கு இருக்கை ஒதுக்குறதுலயும் துணை எதிர்கட்சி தலைவர் ஆர் பி உதயகுமாருக்கு ஒதுக்கணும் பக்கத்துல அப்படிலாம் இஷ்யூ இருந்தது.
எப்போதுமே
அந்த விவகாரங்களை சபாநாயகர் எப்படி கையாண்டாருங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இதை எப்படி கையாளுவாங்க?
அந்த மேட்டர்ல சபாநாயகர் இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட மாசம் ஆச்சுங்க. பொலிட்டிக்கலா எல்லா டிசிஷனும் எடுத்து தான் எடுத்தாரு. இப்போ வந்து முன்னுதாரணங்கிறது தொண்ணூத்தாறு வரைக்குமான சட்டமன்ற பதிவேடுகள். அந்த முன்னுதாரணத்தை பயன்படுத்தினா பாமக ரெண்டு பாமக சட்டமன்றத்துக்குள்ள. அப்போ சட்டமன்றத்துக்குள்ள ரெண்டு பாமக அப்படின்னா வெளியில புற வெளியிலயும் ரெண்டு பாமக ஆயிரும். சரி, இதுல வந்துங்க தேர்தல் ஆணையத்துக்கு போகணும். அன்புமணி என்ன நினைக்கிறாரு? கட்சி நம்ம பின்னாடி இருக்கு, நிர்வாகிகள் நம்ம பின்னாடி இருக்காங்க. நிர்வாகிகள் யாரு போட்டது? அன்புமணி போட்டது தானே. அப்புறம் அவரு பின்னாடி தானே இருப்பாங்க. அப்போ இயல்பாக தேர்தல் ஆணையம் எப்படி முடிவெடுக்கும்? தேர்தல் ஆணையத்திட்ட மேட்ரு போனா டிஸ்பியூட் நீங்க ரைஸ் பண்ணணும். தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேரு, தாவாவுக்கு பேரு வந்து கேஸ் கிடையாது, டிஸ்பியூட் நம்பர்னு போட்டு நம்பர் போடுவாங்க. பழைய உதாரணம் அவங்ககிட்டயும் இருக்கும். கட்சி பிளவுகளின் போது எப்படி முடிவெடுக்கணும், லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டினா என்ன, இப்படி பல உதாரணங்கள் இருக்கு. சாதிக் அலி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து வர்ற விவரங்கள் அதெல்லாம். ஆனா தேர்தல் ஆணையம் எப்பவுமே டெல்லி என்ன சொல்லுதோ அதுக்கு வாலாட்டுறது தான் தேர்தல் ஆணையம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தேர்தல் ஆணையத்துக்கு போகாம பாமக பிரச்சனை, பாமக பிரச்சனையில டாக்டருக்கு வந்து ஆதரவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வழியை யாரு உருவாக்கி கொடுத்துருக்கா? அன்புமணி. அன்புமணி மனு கொடுத்த உடனே சபாநாயகர் எப்படி முடிவு எடுப்பாரு? இப்படி முடிவு எடுத்தாருன்னு வைங்க, உதாரணமா ரெண்டு பாமக இருக்குன்னு. அப்ப தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்க முடியாம குழம்பிடும். ஏன்னா அதை எடுத்து வழக்கு போடுவாங்க, வழக்கு நிலுவையில இருக்கும். இப்போ எப்படி பார்த்தாலும் சபாநாயகர் எடுக்கிற முடிவுக்கு ஹைகோர்ட்டுக்கு போவாங்கல்ல, அது அது உடனடியா தீர்ப்பு வராத தேர்தலுக்குள்ள. இப்ப இது பெருஞ்சு சபாநாயகருக்கு நீங்க தடை கொடுக்க முடியாது.
சார், அப்ப இந்த விஷயத்துல திமுக நினைச்சா என்ன வேணாலும் பிளே பண்ண முடியுமா?
எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு எது அரசியல் அனுகூலமோ அதை தாங்க செய்வாங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியல் அனுகூலம் இல்லாம ஒரு கட்சி பிளே பண்ணுதுன்னா மகாத்மா காந்தி கூட அப்படி பிளே பண்ணது கிடையாது. அரசியல் அனுகூலம் திமுகவுக்கு இப்ப எது? பாமக ரெண்டா உடையிறது அவங்களுக்கு அரசியல்.
ராமதாஸ்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
ம்.
ராமதாஸ் பாமக திமுக கூட்டணிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு. ஏன் செல்வ பெருந்த சொல்லிட்டே இருக்காரு? இன்னைக்கு கூட வந்து ரவிக்குமார் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அது எப்படிங்க சொல்ல முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மோடியோட நெருக்கம் காட்டியது ராமதாஸ், அவர் வந்து திருப்பி திமுக அணிக்கு வருவாரா அப்படின்னு திமுக கூட்டணியில இருக்கிற விசிகாவோட மிக முக்கியமான தலைவர் வந்து அவர் கருத்து தெரிவிக்கிறார். அப்போ அவங்களுக்கு அதுல சங்கடம் இருக்கு.
ம்.
ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வர்றதுல சங்கடம் இருக்கு. செல்வ பெருந்தகை எல்லாத்தையும் சொல்லி குழப்பிட்டு கடைசியில என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடிவு வந்து ஸ்டாலின் தாங்க எடுக்கணும்ன்றாரு. எல்லாத்தையும் சொல்லி குழப்பிட்டு முடிவு எடுக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
<laughs>
பாமக விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே வருகிறது. போட்டி பாமக ஒன்று உருவாகிடுமோ அப்படிங்கிற ஒரு தோற்றமும் ஏற்பட்டிருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க, எம்எல்ஏ அருள் அவர்களை கொறடா பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேர் போய் சபாநாயகரிடம் மனு கொடுத்திருக்கிறாங்க. இது அடுத்த கட்டமா இந்த பக்கமும் வரும் இல்லையா? ஜி கே மணி அவர்கள் ஒரு எம்எல்ஏ இந்த பக்கம் இருக்காங்க, ரெண்டு பக்கம் ராமதாஸ் அவர்கள் பக்கம்.
தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
அப்ப இது அடுத்த கட்டம் எப்படி போகும் இது?
அதாவது இதில் என்ன தெரியுது அப்படின்னம்னா, அன்புமணி வந்துட்டு இயக்கப்படுறாரு, அதுக்கு பின்னாடி பாஜக இருக்கு. ஒரு பாஜக ஆதரவு பாமகவை அது உருவாகும். இதுதான் நான் உடைக்க.
அதனால் பாஜகவுக்கு என்ன பயன்?
பாஜகவுக்கு என்ன அப்படின்னம்னா அவங்களுக்கான ஒரு ஆதரவு தளம். நீங்கள் சிவசேனா உடைக்கிறீங்க, உங்கள் ஆதரவு சிவசேனான்றத தவிர அதுக்கு கொள்கையெல்லாம் கிடையாது. என்சிபியை உடைக்கிறீங்க, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியை உடைக்கிறீங்க, உங்களுக்கு ஆதரவு நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டின்றத தவிர அது கொள்கையெல்லாம் வேறு கிடையாது. ஆனால் மறுபடியும் ஒட்டாது.
பார்த்துக்கிட்டாங்கல்ல அது. அப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஓட்டு பேங்க்கு இல்லாட்டி ஆதரவு தளம் ரெண்டில் ஒன்று உருவாக்குறது தான் அவங்களுக்கு. இப்போது அதிமுக மேலே பாஜக செலுத்திய ஆதிக்கமும் நடத்திய விளையாட்டும் தான் அதிமுக இவ்வளோ தூரம் பலமிழக்க காரணம். கடைசியில் இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சு பாருங்க, நீங்கள் இருபது நான் பத்து. ஸோ நீங்கள் நிற்கிறதுல எவ்வளோ சீட்டில் நிற்கிறீங்களோ அதில் பாதி நாங்கள் நிற்போம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா, அவங்களால சொந்தமாக ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியாது. ஆனால் அவங்க வச்சுருக்கிறாங்க ஓட்டு பர்சன்டேஜ். அதை யாரெல்லாம் வச்சு கெயின் பண்ணாங்க? ஒரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் சண்முகம், இன்னொரு பக்கம் இவர் வேந்தர் பாரிவேந்தர், இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் அவங்களுடைய ஓட்டு, அவங்களுடைய செல்வாக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு பதினொன்று புள்ளி நாலு பர்சன்ட் நாங்கன்னு சொல்லிட்டு இவங்களோட நெகோஷியேட் பண்ணுறாங்க. யார் இவங்களுடைய சின்னத்தில் நின்னாங்களோ, இதை நம்ம எச்சரிக்கையாக சொன்னோம், தாமரை சின்னத்தில் நிற்கிறத வச்சுக்கிட்டு அவங்க அந்த கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரியே பண்ணிவிட்டு அந்த தென் மாவட்டங்களில் அதிமுக ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆக்கிட்டாங்க. எந்த கட்சி? பாஜகவினால் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டவர்களால் அஇஅதிமுக என்கின்ற ஒரு மாபெரும் கட்சி செல்வாக்கு இழந்து போச்சு தென் மாவட்டங்களில். தென் மாவட்டங்களை பற்றி என்ன அப்படின்னீங்கன்னா, செல்வி ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆருக்கும் அங்கே இருக்கக்கூடிய பத்து பாராளுமன்ற தொகுதி, அறுபது இருக்கக்கூடிய அறுபது எம்எல்ஏ, அதான் அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரென்த்து. புரியுதுங்களா? திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், அப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தேனி, விருதுநகர், இப்படி இந்த பத்து மாவட்டங்கள், தென்காசி, இங்கே இருக்கக்கூடிய அறுபது சட்டப்பேரவை தொகுதி தான் ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆருக்கு. இன்னைக்கு அந்த இடத்துல அதிமுக இல்லை. யார் ஃபினிஷ் பண்ணா? திமுக கிடையாது, பிஜேபி ஃபினிஷ் பண்ணாங்க. ஆனால் பிஜேபி அவங்களும் கூட்டணி. இது அதிமுக தொண்டனுக்கு தெரியும், நான் சொல்றது என்னன்றது அதிமுக தொண்டனுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா, இதே இதை இப்போ கட்சிக்குள்ள வந்துட்டு அன்புமணிக்கு ஆதரவு, இது இப்போ எல்லாருக்கிட்டையும் அது கன்ஃபார்ம் ஆகி போச்சா? அன்புமணிக்கு அந்த கட்சியில எப்படி இருக்க ஆதரவுன்னா, அன்புமணி தலைவராக்கி அவர் இருந்த இத்தனை ஆண்டுகள்ல அவரால் நியமிக்கப்பட்ட பொதுக்குழு, அவரால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். ஏன்னா இவர் தான் வெளில உட்கார வச்சிட்டாங்களே, புரியுதுங்களா? அவங்கெல்லாம் இவரோட நிற்கிறாங்க. ஆனா வன்னியர் சங்கம், அப்புறம் இளைஞர் சங்கம், அது ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நிற்குது. யாரு? ஐயா ராமதாஸோட நிற்குது.
ராமதாஸ்.
காரணம் என்ன அப்படின்னா, கிரவுண்ட் லெவல் ஸ்ட்ரென்த்ன்றது ஐயாட்ட தான் இருக்குது, அது அன்புமணிக்கிட்ட கிடையாது. ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்ன ஆதரிக்க மாட்டேன், நீ தனித்து முடிவெடுப்ப, உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு தான் உடைக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு அன்புமணி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கிறார். அவருடைய ஆதரவாளர்கள் இது பண்ணா அப்படின்னா உடனே இவர் நியமனம் பண்ணி அறிக்கை லெட்டர் கொடுக்குறாரு. அதுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அவர்கிட்ட அவருக்கு பெரிய கெயின் என்னன்னா பாலுவை கொடுத்து எடுத்துக்கிட்டாரு. பாலுவை எடுத்துக்கிட்ட உடனே என்ன பண்ணுறாரு, சட்டப்படி விதிப்படி ரூல்ஸ் படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்று சொல்ல சொல்ல இவங்க செஞ்சுக்கிட்டே போகிறாங்க. இந்த கட்சி இதுக்கு மேலே காம்ப்ரமைஸ் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்ற இடத்துக்கு தான் இன்னைக்கு சட்டப்பேரவையினுடைய கொறடாவை தூக்குங்கன்னு சொன்னது. Which means என்னன்னா பாஜ பாமகவனுடைய ஸ்பிளிட்டு உறுதி ஆயிடுச்சு, அவ்வளோதான், பிளவு உறுதி.
இப்போ பாஜகவுக்கு என்ன நன்மை அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, உடைக்கிறாங்க சரி, ஆனா வன்னிய அந்த ஓட்டுகளுடைய முகமாக இருக்கிறது ராமதாஸ் அவர்கள் தான். அப்ப அன்புமணி கிட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்ப அன்புமணியை தான் பக்கம் இழுத்து என்ன அவங்களால சாதிச்சிட முடியும் வர்ற தேர்தல்ல?
எப்படி பார்த்தாலும் அன்புமணிக்கு ஒரு கணிசமான செக்மெண்ட் வரும். அது ஒன்றும் தனிச்சு ப்ரூவ் பண்ண போகிறதில்ல, அது கூட்டணியோட நின்று தான் ப்ரூவ் பண்ண போகுது. புரியுதுங்களா? அன்புமணி ஒன்றும் தனிச்சு நின்று நிரூபிக்கலாம் போகிறதில்ல, ராமதாஸ் தனிச்சு நின்று நிரூபிக்கலாம் போகிறதில்ல, அவர் ஒரு கூட்டணிக்கு போயிடுவார். என்னன்னா அப்படின்னா இப்போ எங்களை எதிர்க்கிறவங்கள நான் விட்டு வைக்க மாட்டேன். பாஜகவுடைய மெசேஜ் இது. முதல்ல அதிமுக அடிச்சாங்க, இன்னைக்கு பாமக அடிச்சாங்க, பாஜ பாமக முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதுதான், இவ்வளோதான். கீழே இருந்து பேசணும்னா இவ்வளோதான் பேச முடியும், இதுதான் உண்மை. அப்புறம் இதனால என்ன விதமான முடிவு வருது என்ன அப்படின்றதெல்லாம் வேற. இவர் இவரோட இமேஜை பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அன்புமணி ராமதாசனோட இமேஜை பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதான் முக்கியம். உதாரணத்துக்கு அன்புமணிக்கு டக்குன்னு இந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஒரு மாநிலத்தில் இருந்துட்டு அவரை வந்துட்டு மறுபடியும் எம்பி ஆக்குவாங்க ராஜ்யசபாவுக்கு. அப்போ என்ன ஆகும்? அந்த கட்சியினர்கிட்ட என்ன ஆகும்? ரேங்க் அண்ட் ஃபைல் என்ன ஆகும்? டே அங்கே அதிகாரத்தோட ஐயா இருக்கிறாரு, அன்புமணி ஐயா இருக்கிறாரு, அவரோட போவோம் அப்படி நினைப்பானா இல்லையா? இதெல்லாம் பாஜக செய்யும்.
சரி, அப்படி பார்த்தோம்னா சார், இந்த எம்எல்ஏக்கள் மனு கொடுத்திருக்கிற விஷயம் பார்த்தோம் இல்லையா,
அப்புறம் சின்னம், அப்புறம் யார் கொடுக்கறது பி ஃபார்ம் அப்படின்றது, இதெல்லாம் அவ்வளோதான் கம்ப்ளீட்டாக வரும்.
ஷிண்டே கதை இங்க வருங்கிறீங்களா?
காரணம் என்ன அப்படின்னா, ஐயா இவரை நியமிச்சாரு, அதை பொதுக்குழுல அறிவிச்சாரு, அந்த பொதுக்குழு தான் தீர்மானிக்கும் அப்படி பிடிச்சிட்டாரு அன்புமணி. அதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. விதிமுறைகளின்படி விதியின்படி நான் தான், நீங்க கிடையாது அப்படின்ட்டாரு. நிறுவனர் நிறுவனர் தான். ஆனால்
இவர் இருக்கிற வரைக்கும் அவர் அவ்வளவுக்கு மேல வர முடியுமா? ஷைன் ஆக முடியுமா?
அப்படி இல்லை, அந்த கட்சியினுடைய பைலாவை எடுத்துக்கங்க நீங்க. அதிமுக பைலா வச்சு தானங்க இந்த பரட்டு. அதிமுக பைலா என்ன சொல்லிச்சு? அந்த தொண்டை தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்ட்டு அப்படியா பண்ணாங்க? அந்த பைலா வச்சதே பொதுக்குழுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாதுன்றதா தான் எம்ஜிஆர் அப்படி வச்சாரு. காலி பண்ணலையா? அதை காலி பண்ணிட்டு இவரை நிலைநிறுத்தலையா? ஆனால் பலவீனமாகி போச்சு அதிமுக பலமே. அதே தான் பாமக. இப்போ தமிழனுக்காக நின்ன, தமிழ் மக்களுக்காக நின்ன, இன்னும் சொல்ல போனால் வன்னிய பெருமக்களுக்காக நின்ன ஒரு கட்சி ரெண்டா உடையுது. அதுதான் செய்தியாக போகும்.
நாளைக்கு இதுதான் பெரிய ஒரு செய்தி ஆகும். ஸோ இது வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா பாஜகவிற்கு பலம் சேர்க்கும். அவர் வந்துட்டு பயப்பட வேணாம். இப்போ எப்படி திமுகவோட சேரக்கூடிய கட்சிகள் வந்துட்டு உதயசூரியன் சின்னத்தில் சிலதெல்லாம் நிற்கிதோ அதே மாதிரி இவரும் தாமரை சின்னத்தில் நிற்கலாம். ப்ரொமோட் ஆகுது இல்லை பாஜகவுக்கு என்ன கெயின்னு கேட்டிங்களே, இதுதான் கெயின்.
அன்புமணி.
அன்புமணி ஃபேக்ஷன் வந்துட்டு தாமரையில் நிற்கலாம், நாட்டினுடைய வளர்ச்சி முக்கியம், இவ்வளோ செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊதுகுடலாகவே அவர் அன்புமணி. ஏன்னா அவர் கூட நிற்கிறதுனா அதிகார மையத்தை கேப்சர், அதிகார மையத்தோட சேர்ந்தவங்க, அவ்வளோதான்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.